இருக்கு. கவலைப்படாத கீர்த்தனா, பொண்ணா பிறந்தா இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் என்று அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டு அப்படியே பேசிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது கீர்த்தனாவின் அம்மா அறைக்கு வந்து, என்னம்மா பார்வதி, பாதிலே போயிட்டேன்னு பார்த்தேன், வந்துட்டியம்மா என்று கீர்த்தனாவின் அம்மா கேட்கவும், ஆமா கொஞ்சம் வேலை, அதான் போயிட்டு இப்ப வந்தேன். சரிம்மா கொஞ்சம் வந்து இந்த பொருள் எல்லாம் எடுத்து வைமா என்று சொல்லி அவள் அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக வந்த அன்பு பார்வதியை பார்க்கவும் ஒரு நிமிடம் அப்படியே நின்று விட்டான். காதலை கண்டாலே அவனுக்கு பிடிக்காத போது பார்வதியை பார்க்கவும் அவன் அங்கு சடன் பிரேக் போட்டு நிற்பதை நினைத்து அவனுக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. இவளும் அந்த பொருள் அனைத்தையும் எடுத்து வைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு உருவம் தெரியவும் நிமிர்ந்து பார்க்கும் பொழுது அங்கு அன்பு நின்று கொண்டிருப்பது பார்த்துவிட்டு அவள் அப்படியே அமைதியாக இருந்தாள். இவனை எங்கேயோ பார்த்திருக்கோமே, எங்கேயோ பார்த்திருக்கோம் என்று அவளுடைய எண்ணம் அவள் வரைந்து வைத்த புகைப்படத்தையே அவள் கண்முன்னே கொண்டு வந்து நிப்பாட்டியது. இப்படியே இருவரும் மாறி மாறி பார்த்து கொண்டு விட்டு பிறகு பெரியவர்கள் வரவும் இருவருமே சுதாரித்துக் கொண்டு அவர்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள். பிறகு மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் கிளம்பி போக வேண்டும் என்று அவர்கள் சொல்லவுமே அனைவரும் அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள். பார்வதியும் கீர்த்தனாவும் ஜன்னல் வழியாக அவர்களை பார்த்து கொண்டிருக்கவும் பார்வதியுடைய கண்கள் அந்த உருவத்தையே பார்த்து கொண்டிருந்தது. அவர்கள் அந்த இடத்தை விட்டு மறையவும் பார்வதிக்கு என்னமோ போலாகிவிட்டது. அன்பு அங்கிருந்து செல்லவுமே அவளுக்கு என்னமோ அவளுடைய இதயத்தை அப்படியே எடுத்து செல்வது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. இதை யாரிடமும் சொல்லவும் முடியாது, இதை காதல் என்று ஊகிக்கவும் முடியாது என்ற ஒரு மனநிலைக்கு வந்தாள் பார்வதி. அனைத்து வேலைகளை முடித்துவிட்டு பார்வதி வீட்டிற்கு சென்றதுமே அப்படியே சோர்வாக கட்டிலில் போய் அமரவும், என்ன பார்வதி, என்ன ஒரு மாதிரியா இருக்க என்று அம்மா கேட்கவும், ஒன்னில்லம்மா, அங்க கொஞ்சம் வேலை அதெல்லாம் செஞ்சுட்டு வந்ததுனால கொஞ்சம் கலப்பா இருக்கு என்று அம்மாவிடம் சமாளித்தாள். பிறகு குமார் அங்கு வரவும், என்னம்மா ஏன் முகம் எல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு என்று கேட்கவும், இப்பதான் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், எனக்கு அங்க கொஞ்சம் வேலை, அதனாலதான்ப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணு இல்லப்பா என்று பார்வதி சொல்லவும், இல்லம்மா என் பொண்ணோட முகம் ஒரு மாதிரியாகவும் எனக்கு என்னமோ மாதிரி ஆயிருச்சு என்று சொல்லவும், அப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, சரி உங்களுக்கு காப்பி தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா என்று அவள் கேட்கவும், என் பொண்ணு கையால காப்பி குடிச்சா அது தேன் அமிர்தம், எங்கம்மா நீ போய் எடுத்துட்டு வா, உங்க அம்மா கையால குடிச்சு குடிச்சு எனக்கு நாக்கே செத்து போச்சு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு காமாட்சி வந்தாள். என்னது, என்ன சொன்னீங்க, இப்ப இன்னொரு வாட்டி சொல்லுங்க பார்க்கலாம் என்று அவள் கேட்கவும், ஒண்ணும் இல்ல காமாட்சி, நீ எங்க வெளியில போயிருந்த, அதான் பாப்பா காப்பி போடவான்னு கேட்டா, சரி காப்பி தண்ணி போட்டு கொடுமான்னு சொன்னேன், அவ்வளவுதாம்மா, வேற ஒண்ணும் இல்லை என்று அவர் சமாளிக்கவும், நல்லா சமாளிக்கிறீங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே நான் வரேன், நான் போட்டு கொடுக்கிற காப்பி உங்களுக்கு பிடிக்கலையா? சரி சரி, இனிமேலு உங்க பொண்ணு உங்களுக்கு காப்பி தண்ணியை போட்டு கொடுப்பா, குடிங்க என்று சொல்லவும், கோச்சிக்காத காமாட்சி என்று குமார் அவளை சமாதானப்படுத்தினார். இப்படியே இவர்கள் பேசிக்கொண்டு இருக்கவும் பார்வதி காப்பி போட்டு எடுத்து வந்து கொடுக்கவும் சரியாக இருக்கவும், என்னம்மா அப்பா என்கிட்ட கொஞ்சம் பாசமா பேசவும் உனக்கு பொறாமை ஆயிடுச்சா என்று சொல்லவும், ஆமாடி உன்கிட்ட பாசமா பேசுறவும் அப்படியே எங்களுக்கு பொறாம பொத்துக்கிட்டு வந்துருச்சு, என்னைக்கா இருந்தாலும் என் புருஷன் என் மேல பாசமா தான் இருப்பாரு என்று அவள் சொல்லவும், என்னது அப்பா அப்ப நீங்க என் மேல பாசமா இருக்க மாட்டீங்களா என்று அவள் கேட்கவும், என் பொண்ணு மேலதான் ஃபர்ஸ்ட், அப்புறம்தான் எல்லாமே என்று அவர் சொல்லி தன் மகளை உச்சி முகந்து அவளை தன்வசப்படுத்திக் கொண்டு அப்படியே மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். சரிப்பா, நான் போய் உடுப்ப மாத்திட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு செல்லவுமே, என்னங்க நம்ம புள்ள வளர்ந்துகிட்டே இருக்கா, இன்னும் ஒரு வருஷத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி பாக்கணுங்க, வயசு வேற வந்துருச்சு இல்ல என்று சொல்லவும், இப்பதான் குழந்தை மாதிரி இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்ற, என்னது குழந்தையா, நம்ம பிள்ளைக்கு 21 வயசு முடிஞ்சிருச்சுங்க, அவ 10வது முடிச்சு எவ்வளவு நாளாச்சு தெரியுமா, ஏதோ இப்ப ஆசைப்பட்டா என்று சொல்லிட்டு நான் டைலர் கிளாஸுக்கு அனுப்பியிருக்கேன், அவ்வளவுதான். சீக்கிரமா அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றதுக்கான வேலையை பாருங்க என்று காமாட்சி சொல்லவும், அதை கேட்டவுடனே குமாருக்கு என்னமோ போலாகிவிட்டது. இன்று பிறந்து வளர்ந்த பிள்ளை போல் இருக்கும் அவளுக்கு 21 வயதாகி விட்டதா என்று அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தன் மகள் தன்னை விட்டு இன்னொரு இடத்திற்கு திருமணமாகி போகிறாள் என்று கேட்டதுமே அவனுக்கு என்னமோ போல்தான் இருந்தது. ஆனாலும் பொன்னாக இருந்தால் ஒருவனின் கையை பிடித்துக் கொடுக்கத்தானே வேண்டும், அதுதானே காலத்தின் கட்டாயம் என்று தன் மனதை ஆற்றிக்கொண்டு தன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலாம் என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்தான். பிறகு இவர்களை இப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். பேசி முடித்த பிறகு இரவு உணவை சாப்பிட்டு விட்டு அவரவர்கள் படுப்பதற்கு அறைக்கு சென்றார்கள். பார்வதிக்கு அன்பின் முகம் அவள் கண் முன்னே வந்து வந்து சென்றது. அவனுடைய உருவம், அவனுடைய செய்கை, அவனுடைய சிரிப்பு அனைத்துமே அவளுக்கு என்னமோ செய்தது. தன்னை ஒருவன் இப்படி மாற்றிவிட்டானா என்பது கூட அவளுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது.
ஆனால் இவர்களுக்கிடையில் எப்படி காதல் வரும் என்பது யாருக்குமே தெரியாமல் ஒரு புதிராகவே இருந்தது. அப்படியே அன்பை நினைத்துக் கொண்டு அவள் அன்று இரவு உறங்கினாள். அடுத்த நாள் காலை சூரியன் அவர்கள் முகத்தில் விழித்தது. அனைவருக்கும் காட்சி கொடுத்தது. அவளை எழுப்பவுமே அவள் எழுந்ததுமே அவளுக்கு இரவு நடந்த அனைத்துமே கனவாகவே இருப்பதை நினைத்து அவள் சிறிது புன்னகைத்து அவள் காலை கடனை முடித்துவிட்டு குளித்து முடித்துவிட்டு அம்மாவிடம் வந்து காப்பி தண்ணியை வாங்கி குடித்துவிட்டு, அம்மா காலையில டிஃபன் ஏதாச்சும் செய்யுங்கம்மா, சாப்பிட்டு இன்னைக்கு நான் சீக்கிரமா டைலர் கிளாஸ் போகணும் என்று அவள் சொல்லவும் சரி என்று அம்மா செய்து கொடுத்த உணவை சாப்பிட்டு விட்டு அவளுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கொண்டு அவள் டைலரிங் கிளாஸுக்கு சென்றாள். ஆனால் அவள் மனம் இங்கு இல்லை என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். அப்படியே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அவள் வழக்கமாக செல்வியை அழைத்துக் கொண்டுதான் செல்வாள். அன்னைக்கு அவள் இருந்த ஒரு மனநிலையில் அவளை அவள் மறந்தே போய்விட்டாள். பார்வதி பார்வதி என்று செல்வி கூப்பிட்டுக் கொண்டே வரவும் அவள் ஒரு கட்டத்தில் சொல்லு செல்வி என்று சொல்லவும், என்னடி எப்பவுமே நீ என்னை கூட்டிட்டு தானே டைலர் கிளாஸுக்கு போவ, இன்னைக்கு என்ன நீ பாட்டுக்கு அமைதியா போயிட்டு இருக்க என்று சொல்லவும், ஒன்னு இல்லடி, எதையோ யோசிச்சுட்டே வந்தேனா அதான் மறந்துட்டேன், சரி வா போகலாம் என்று அவள் சொல்லவும், என்னவோ நேத்து நீ அவரை பார்த்ததுல இருந்து ஒரு மாதிரியாதான் இருக்க, எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருடி என்று தன் தோழி அவளை கிண்டல் செய்யவும், சி போடி என்று சொல்லிவிட்டு இருவரும் டைலர் கிளாஸுக்கு அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். டைலர் கிளாஸ் என்ற பார்வதியும் செல்வியும் அவர்களுடைய வேலையை அங்கு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பார்வதியுடைய மனநிலை அந்த வேலையில் மும்முரமாக இல்லை. அவள் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தடுமாறிக் கொண்டிருந்தது. அங்கிருந்த டைலரிங்கை கற்றுக் கொடுக்கும் டீச்சர், என்ன பார்வதி, ஏன் ஒரு மாதிரியா எதையோ யோசிச்சுட்டு இருக்க, எந்த வேலையும் செய்யாம இருக்க, என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்கவும், இல்லைங்க இல்லக்கா லைட்டா தலைவலிக்குது அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்லை என்று பார்வதி சொல்லி சமாளித்தாள். ஆனால் அவள் மனதுக்குள் என்னமோ ஒரு மாற்றம் நடந்திருப்பதை செல்வி அங்கிருந்து அவள் உணர்ந்தாள். சரி என்று டெய்லரிங் கிளாஸை முடித்துவிட்டு தோழிகளுடன் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய தோழி, ஏய் நேத்து கீர்த்தனா நிச்சயத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க இல்ல, அங்க ஒருத்தர் ஸ்மார்ட்டா வந்திருந்தாரு, எல்லோரும் அவரை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க என்று சொல்லும் போது பார்வதிக்கு அன்பை பற்றி பேசுகிறார்களா என்று ஒரு எண்ணம் தோன்றவும், யாரடி அந்த மாப்பிள்ளைக்கு தோழனா வந்தாரே அவரா என்று இவளாகவே கேட்க ஆரம்பித்தாள். உடனே அவர்கள், இல்லை நாங்க வேற ஒருத்தவங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம் என்று தோழி சொல்லவுமே அவள் அப்படியே அமைதியாகிவிட்டாள். உடனே செல்வி, நான் நினைச்சது போலவே நடக்குது பார்வதி என்று அவள் சொல்லவும், நீ என்னடி நினைச்ச என்று பார்வதி கேட்க, நீ நேத்துல இருந்து அவரு உன் மேல மோதினதை நினைச்சு அவரை பத்தியும் நீ நினைச்சிட்டு இருக்க என்பதை நான் யோசிச்சேன். அது மாதிரிதான் இன்னைக்கு நீ அவரை பத்தி ஏன் நினைச்சிட்டு இருக்க? ஏன் அவர் ஏதோ யதார்த்தமா வந்து உன் மேல இடிச்சிருப்பாருடி, அப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் இருக்காது, நீ தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்காதடி என்று செல்வி சொல்லவும், சச்ச நான் அதை பத்தி எதுவும் நினைக்கல, ஆனாலும் என் மனசுக்குள்ள அந்த நினைப்பு வந்துகிட்டே தான் இருக்கு. சரி, ஒரு 2 நாளைக்கு அப்படி இருக்கும் என்று சொல்லி இருவரும் பேசிக்கொண்டே சென்றார்கள். சரி பார்வதி, எனக்கு வீடு வர நேரம் ஆயிடுச்சு, நீ பார்த்து பத்திரமா போ சரியா? நீ கண்டதையும் போட்டு உன் மனசுல யோசிச்சுக்காத, நீ பாட்டுக்கு வீட்டுக்கு போ என்று செல்வி பார்வதியை வீட்டுக்கு அனுப்பவும் அவளும் சரி என்று தலையை ஆட்டிக்கொண்டு வீட்டிற்கு சென்றாள். வீட்டிற்கு சென்றாலே தவிர ஆனால் செல்வியின் மனதில் அவனுடைய நினைப்பு போகவே இல்லை. வீட்டுக்குள் சென்ற பிறகு அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து அவர்களுடன் சிறிது நேரம் பேசலாம் என்று அங்கு போய் அமர்ந்தாள். என்னம்மா பார்வதி, 2 நாளா உன் மூஞ்சே சரியில்லை, ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு என்று கேட்கும்போது, ஒன்னும் இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல, இப்ப பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை என்று பார்வதி சொல்லவும் தன் மகள் என்னமோ போல் இருப்பதை பார்த்த குமார் அவள் அவருக்கு கஷ்டமாக இருந்தது. சரி என்று அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டு விட்டு, எங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா என்று காமாட்சி கேட்கவும், என்ன கேட்க போற என்ன என்று குமார் கேட்கவும், இல்ல உங்க தங்கச்சி எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்று அவள் கேட்கவும், இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசுற, நாங்க எல்லாம் வேணாம்னு எங்களை எல்லாம் அசிங்கப்படுத்திட்டு தானே அவ காதலச்சனோட ஓடி போனா, அவளை பத்தி பேசக்கூடாது, அவ செஞ்சுட்டு போன காரியத்தினால எங்க அப்பா தலை குனிஞ்சி எங்களுடைய சொத்து பத்தி எல்லாம் போய் எங்க அப்பா இறந்து நாங்க நடுத்தெருவுல நின்றதுதான் மிச்சம், அவ ஒருத்தினால நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா என்று குமார் சொல்லவும், ஏங்க கோவப்படுறீங்க, அனிதா அப்பவே சொன்னாங்கல்ல.